இலங்கை ஆட்சி செய்த கடைசி மன்னரான ஸ்ரீ விக்ரம ராஜசிங்க மன்னரும் பட்டத்து அரசியும் இஸ்லாமிய இனத்தை சேர்ந்தவர்கள். குரு பூஜை செய்வதை நிறுத்தப்பட வேண்டும். மன்னருக்கு மொத்தம் 4 மனைவிமார்கள். ஏனைய 3 மனைவிமாரும் தமிழ் இனத்தை சேர்ந்தவர்கள். ஸ்ரீ விக்ரம ராஜசிங்க மன்னர் இலங்கையை 17 ஆண்டு காலம் ஆட்சி புரிந்தார். 7 வயதில் தனது வளர்ப்பு தாயுடன் இலங்கைக்கு வருகை தந்தவர். 18 வயதில் முடிசூடி கொண்டார். 17 ஆண்டு காலம் இலங்கையை ஆட்சி புரிந்தார். ஆங்கிலேயர்களுக்கு காட்டி கொடுக்கப்பட்டு மன்னர் பிறந்த இந்தியா தாய்நாட்டில் சிறை வைக்கப்பட்டனர். மன்னர் அங்கு பிறந்ததனால் அங்கு சிறை வைத்தனர். இன்று மன்னருடைய வாரிசு என்று கூறி வரும் லயன் we Ashok வாரிசு என்ற அடையாளம் ஒரு சின்ன ஒரு முதல் எழுத்துக்காவது வம்சாவளிக்காவது அடையாளப்படுத்தி காட்டக்கூடிய அடையாளங்கள் எதுவுமே இல்லை, கிடையாது. மன்னரை கைது செய்து வேலூரில் உள்ள திப்பு சுல்தான் மாளிகையில் வீட்டுக்காவலில் சிறை வைத்து மன்னருடைய செலவுக்காக இலங்கை அரசாங்கம் மாதாந்தம் ஒரு தொகையை இலங்கையிலிருந்து வழங்கி வந்தது. இவர்கள் மன்னரின் வாரிசு கிடையாது, மன்னரின் மூன்றாவது மனைவியின் சகோதரியின் வாரிசு என்று இன்று கூட இலங்கையில் லயன் we அசோக்குடைய குடும்பத்தினர் பாதி பேர் இலங்கையில் கண்டி நகரில் உள்ள புனித தலதா மாளிகைக்கு அருகாமையில் துணிகளை சலவை செய்யும் தொழிலை செய்து வருகின்றார்கள். அவைகள் இன்றும் கூட கண்களால் பார்க்க முடியும். இவர்களுடைய பாதி பேர் அன்று மன்னருடைய மாளிகையை சுத்தம் செய்தவர்கள் இன்று கூட கண்களால் பார்க்கக்கூடிய அளவுக்குள்ளன. இலங்கையில் துணிகளை சலவை செய்யும் தொழிலை செய்து வருகின்றார்கள். மறைந்த முன்னாள் முதலமைச்சரான மதிப்புக்குரிய கருணாநிதி அவர்களால் இலங்கை ஆண்ட கடைசி மன்னரின் கல்லறையை கண்டுபிடித்து அவருடைய கல்லறையை தேடி கண்டுபிடித்து முத்து மண்டபம் கட்டினார். லயன் we அசோக்குடைய குடும்பம் பொய்யான வாரிசை அடையாளப்படுத்தி தான் தான் வாரிசு என்று இன்று குரு பூஜை செய்து உலகை ஏமாற்றி வருகின்றார்கள். இவர்கள் வாரிசு கிடையாது, வாரிசு என்ற அடையாளமும் அவர்களுக்கு இல்லை. மன்னரும் பட்டத்தரசியும் இஸ்லாமிய இனத்தை சேர்ந்தவர்கள். குரு பூஜை செய்வதை நிறுத்தப்பட வேண்டும். இலங்கையை ஆட்சி செய்த கடைசி மன்னரான ஸ்ரீ விக்ரம ராஜசிங்க மன்னர் 17 ஆண்டு காலம் இலங்கையை ஆண்டார். எமது நாட்டு மன்னருக்கு அங்கு எப்படி அதை அரச விழாவாக கொண்டாட முடியும்? அங்கு சிறையில் மாத்திரம்தான் மன்னரை வைத்தார்கள். அங்குள்ள மன்னரின் மூன்றாவது மனைவியின் உறவினர்களுக்கு மன்னருடைய நாளை ஜனவரி 30ஆம் திகதியை துக்க நாளாக மாத்திரம்தான் கொண்டாட முடியுமே தவிர வேறு எந்த விடயங்களிலும் கை வைக்க முடிய உரிமை இல்லை, கை வைக்க முடியாது.
மன்னர் எமது இலங்கை தாய்நாட்டு மன்னர், அதுவும் இலங்கையை ஆண்ட கடைசி மன்னர். மன்னருக்கும் பட்டத்தரசிக்கும் பிறந்த ஒரே ஒரு வாரிசு இலங்கையில் மாத்திரமே உள்ளன. உரிமைகள், ஆளுமைகள், மாளிகை, மன்னருடைய தங்க ஆபரணங்கள், வாரிசு என்ற உறவுகள் இங்கே இலங்கையில் இருக்கும் பொழுது நாம் இதை ஒன்றுமே இல்லாத ஒரு அடையாளமாவது இல்லாமல், அதுவும் இஸ்லாமிய இனத்தை சேர்ந்த மன்னருக்கும் பட்டத்தரசிக்கும் எப்படி சம்மந்தமே இல்லாமல் குரு பூஜை செய்ய விடுவது? பொய்யான வாரிசை உருவாக்கி அடையாளப்படுத்தி வெளிப்படுத்துவது எம்மால் பார்த்து கண்களால் பார்த்து சும்மா இருக்க முடியாது. இன்று இந்தியாவில் உள்ள மன்னரின் வாரிசென்று ஒன்றுமே இல்லாமல் அடையாளப்படுத்தி வரும் லயன் we Ashok உடைய குடும்பம் இன்று இலங்கையில் தண்ட திறமையால், அறிவால், ஆளுமையால், மரியாதையால், தன்னடக்கத்தால் இன்று ஒரு தனி மனிதன் இலங்கை தாய்நாட்டுடைய இதயத்தை மனதை வென்ற தனி ஒரு மாமனிதன் தான் மன்னரை போன்று மன்னர் இன்று திறமையால் ஆங்கிலேயர்களையே வென்ற பின் பதவிக்கு ஆசைப்பட்டு மன்னரை ஆங்கிலேயரிடம் காட்டி கொடுத்தனர். இன்று மன்னரை போன்று தனது அறிவால், சேவையால், தன் திறமையால், நன்னடத்தையால் இலங்கை தாய்நாட்டினுடைய இதயத்தை வென்ற மாமனிதன் தான் கௌரவ அல்ஹாஜ் எம் இர்ஷாத் அவர்கள். இலங்கை தாய்நாட்டோடு அவருக்கு மாத்திரம் வழங்கிய தாய்நாடு அவருக்கு வழங்கியுள்ள கௌரவ நாமங்கள் சீதாவக மாணி. இந்த இடத்தில் சீதாவகையிலிருந்து தன் சிறு தொலை தூரத்தில் உள்ள கண்டி நகரில் உள்ள மன்னர் ஆட்சி செய்த அன்று கண்டி நகரில் தான் மன்னர் ஆட்சி புரிந்தார். கண்டி நகருக்கு தான் இருக்கும் இடத்தின் வரிப்பணத்தை செலுத்தி வருகின்றார். 1872ஆம் ஆண்டு துவேகொட ரணசிங்க புத்தியான்சலாகிக்கு கண்டி நகரில் உள்ள காணி உறுதி பத்திரம் உரித்தானது. அடுத்து வைத்திய சிரோமணி சூடாமணி தேசமானிய பண்டிதர் அகில இலங்கை சமாதான நீதிவான் பல வைத்தியர்களை உருவாக்கிய பெருமை அவருக்கு சேரும். தற்பொழுது 40 வைத்தியருக்கு மேல் சுற்றி வர யூனானிய வைத்தியத்துறையிலும் நவீன வைத்தியத்துறையிலும் ஈடுபட்டு வருகின்றார்கள். அரேபிய வைத்தியரின் அடக்கஸ்தலம் மன்னருக்கும் பட்டத்தரசிக்கு பிறந்த ஒரே ஒரு வாரிசான ராஜநாச்சியாரை திருமணம் செய்த அரேபிய வைத்தியரும் ஈரான் நாட்டு அரச வாரிசான ரிஸ்வி அகமதுடைய அடக்கஸ்தலம் கூட உள்ளது. இன்றும் கூட பார்வையிடலாம். இது போன்று ஏதாவது ஒன்றை லயன் we அசோக்குடைய குடும்பத்துக்கு வெளிப்படுத்த முடியுமா? முடியாது. காரணம், அவர்கள் வாரிசு கிடையாது. இன்று இலங்கையில் அரசு அங்கீகாரத்தோடு ஆளுமையோடு அடையாளங்களோடு மன்னரின் காலம் தொட்டு இன்று வரை மன்னரின் வாரிசுடைய அடையாளங்கள் உள்ளன. வெளிப்படையாக அரேபிய வைத்தியர் ஈரான் நாட்டிலிருந்து மன்னரின் ஆணைப்படி பட்டத்து அரசியை குணப்படுத்த மன்னரின் ஆணைப்படி இலங்கைக்கு வரவழைக்கப்பட்ட அரேபிய வைத்தியர். அவருடைய வரலாற்று சரித்திர கதைகள் கூட நிறையவே உள்ளன.
மன்னரின் ஆணைப்படி இலங்கைக்கு வரவழைக்கப்பட்ட அரேபிய வைத்தியரும் மன்னருடைய மூத்த மகளான ராஜநாச்சியாரை திருமணம் செய்து மன்னர் வழங்கிய கௌரவ நாம ராஜ வைத்தியசேகர துவே கொட ரணசிங்க புத்தியன்சலாக என்ற வைத்திய கௌரவ அல்ஹாஜ் எம் இர்ஷாத் அவர்கள் ஆறாவது வம்சவழி. அவ்வரேபிய வைத்தியரின் அடக்கஸ்தலம் கூட இன்று ஒரு பாதுகாப்பாக பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு உரித்தான புகையிரத நிலையத்தின் வளாகத்தில் தான் இன்றும் கூட உள்ளது. அவ்விடம் இன்றும் அவ்விடத்தின் காணி கூட இன்று உரித்த உறுதி பத்திரம் ராஜ வைத்தியசேகர துவேகொட ரணசிங்க புத்தியன்சலாய்க்கு உரித்தானது. அவை கூட இன்றும் கூட பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு உரித்தானது அவ்வளாகம். இன்று லயன் we Ashok குரு பூஜை செய்வதும் மன்னரின் வாரிசு என்று இலங்கை அரசாங்கம் மன்னருடைய குடும்பத்துக்கு வழங்கிய ஓய்வூதியத்தை வைத்து வாரிசாக முடியாது. நாம் மன்னருடைய வாரிசு என்று அடையாளப்படுத்தும் பொழுது இவர்கள் பல அதிகாரிகளிடம் மன்னருடைய குடும்பத்துக்கு வழங்கிய ஓய்வூதியத்தை காட்டி வாரிசாக ஆக பார்த்தார்கள், செல்லுபடியாகவில்லை. இன்று அக்குடும்பத்தை சார்ந்த ஒருவர் ஆங்கில பெண்ணை, ஒரு வெள்ளக்கார பெண்ணை திருமணம் செய்து முடித்ததை வைத்து, அவரை வைத்து இன்று பிரிட்டிஷ் அரசாங்கத்தை வைத்து அக்குடும்பத்தை வைத்து அடையாளப்படுத்துவது எவ்வளவு முட்டாள்தனம். சுகத்துக்கும் ஆளுமைக்கும் வித்தியாசம் தெரியாத முட்டாள்கள் இவர்கள். மன்னரின் வாரிசு என்ற அடையாளம் எதுவுமே கிடையாது. இஸ்லாமிய மன்னருக்கும் பட்டத்தரசிக்கும் குருபூஜை செய்வதா நிறுத்தப்பட வேண்டும். மன்னருடைய அடக்கஸ்தலம் வரலாற்று மிக்க சரித்திர கதைகளோடு உலக வாழும் மக்கள் பார்க்கக்கூடிய கண்காட்சியாக இருக்க வேண்டுமே தவிர பொய்யான வாரிசை அடையாளப்படுத்தியும் குருபூஜை செய்வதை தவிர்க்க வேண்டும். இது ஒரு வரலாற்று மிக்க ஒரு சரித்திர கதையாகும். மன்னருடைய வாரிசு இலங்கையில் மாத்திரமே வாழ்ந்து வருகின்றார்கள். நன்றி.